நடிகை பாவனாவோட திருமணத்தை நிறுத்துறதுக்காகவே அவங்கள கார்ல கடத்தி பாலியல் தொல்லை கொடுத்ததா போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. தமிழ், மலையாளம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படத்துறையில முன்னணி நடிகையா இருக்கிறவங்க bhavana. இவங்க கடந்த பிப்ரவரி 17-ந்தேதி நைட் ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு திரும்பினப்போ மர்ம நபர்களால கடத்தப்பட்டு கார்லயே பாலியல் தொல்லைக்கு உள்ளானாங்க. இந்த வழக்குல போலீசாரோட பார்வை இப்போ நடிகர் திலீப் மேலையும் காவ்யா மாதவன் மேலையும் திரும்பி இருக்கிற நிலையில bhavana கடத்தல் விவகாரத்துல புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. முக்கிய குற்றவாளியா பல்சர் சுனிலிடம் போலீசார் விசாரணையை நடத்தினப்போ மேலும் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. கடத்தல் மற்றும் பாலியல் தொந்தரவு சம்பவத்தால ரொம்பவும் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்த நடிகை பாவனாவுக்கும் கன்னட சினிமா தயாரிப்பாளரான நவீனுக்கும் கடந்த மார்ச் மாதம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. அவங்களோட திருமணம் விரைவில் நடைபெறும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பாவனாவோட திருமணத்தை தடுக்கவே இந்த கடத்தல் சம்பவம் அரங்கேற்றப்பட்டதா தெரிய வந்திருக்கு. பல்சர் சுனில இந்த கடத்தலுக்கு தூண்டினவங்க பாவனாவுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கும் போது பாவனாவோட அலங்கோலமான நிலையை வீடியோ பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தினதா விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதன் மூலம் பாவனாவோட திருமணத்தை ரத்து செய்ய வேண்டுங்கிறதே அவங்களோட நோக்கமா இருந்துள்ளதா போலீசார் கண்டறிஞ்சிருக்காங்க. அதனால இந்த கடத்தலின் பின்னணியில் இருந்தவங்க யாருங்கிறதையும் பாவனாவோட திருமணத்தை தடுக்கிறதால அவங்களுக்கு என்ன லாபங்கிறத கண்டறிய போலீசார் விசாரணையை துரிதப்படுத்திருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகள் விரைவில் கண்டறியப்படும்னு கூறிய போலீசார் அதைத் தொடர்ந்து பாவனாவோட கடத்தலின் பின்னணியில் இருப்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள்னு தெரிவிச்சிருந்தாங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.